பிரான்சில் சிகரெட் புகைப்போருக்கு எச்சரிக்கை, 1500 யூரோ அபராதம். பிரான்சில் புகைத்த பின்னர் சிகரெட் துண்டுகளை தரையில் வீசினால் 1500 யூரோ அபராதம் விதிப்பதற்கு பல நகரங்கள் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளன. என் மாவட்டத்தில் அபராதம் விதிக்கும் நடைமுறை அமுல்படுத்தப்பட்டுள்ளது. தரையில் சிகரெட் துண்டுகளை வீசுவதை தடுக்கும் நோக்கில் இந்த அபராதம் அமுல்படுத்தப்பட்டுள்ளதாக நகரின் மேயர் குறிப்பிட்டுள்ளார். 1500 யூரோக்கள் அதிகமாக தோன்றலாம், ஆனால் நீங்கள் பொது நெடுஞ்சாலையில் சிகரெட் துண்டுகளை வீசவில்லை என்றால் அபராதம் விதிக்கப்படும் அபாயத்தை நீங்கள் எதிர்கொள்ள மாட்டீர்கள். இந்த மிக கடுமையான கட்டுப்பாடு அநாகரிகத்தை எதிர்த்து நகரத்தை சுத்தமாக வைத்திருப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது என்று மேயர் குறிப்பிட்டுள்ளார். இந்த திட்டத்தின் வெற்றியை தொடர்ந்து தொடர்புடைய அதிகாரிகளிடம் கலந்துரையாடி நாடு முழுவதும் இந்த நடைமுறையை அமுல்படுத்த நடவடிக்கை எடுக்க உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நடவடிக்கையை குடியிருப்பாளர்கள் ஆமோதிப்பதாக தெரிகிறது. இது ஒரு பெரிய தொகை, ஆனால் அது நல்லது என ஐசன் பகுதி குடியிருப்பாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். சிகரெட் துண்டு சிதைவதற்கு பல ஆண்டுகள் ஆகும், அதனால் தான் ஆதரவாக இருக்கின்றேன் என ஒரு இளம் பெண்ணும் குறிப்பிட்டுள்ளார். பிரான்சில் ஒவ்வொரு மேயரும் 68 முதல் 1500 யூரோக்கள் வரை அபராத தொகையை விதிக்க தீர்மானித்துள்ளனர். மேலும் ஒரு சில நகரங்களில் 4000 யூரோவை அமுல்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.